ஸோ இரவு உட்காந்துருப்பான். முதலாவது ஜாமில் அவங்களுக்கு தியான நிலை வருது. ரெண்டாவது ஜாம் அந்த நேரத்தில் அவங்களுடைய பழைய கடந்த பிறவிகள் எல்லாமே பார்த்துருவாங்க. மூணாவது ஜாம் காலையில் அவங்களுடைய கேள்விகளுக்கு எல்லாமே பதில் உள்ளிருந்தே வரும். இந்த துன்பம் என்ன என்ன, இறப்பென்ன என்ன, பிறப்பென்ன என்ன, ஒரு பிறவி அப்படின்னா என்ன, இந்த விஷயங்களுக்கு எல்லாமே பதில் வரும்போது he becomes enlightened. ஓகேங்களா? அந்த என்லைட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு வாங்க கொண்டு வருவாங்க. இந்த இறப்பு பற்றி எல்லாருக்குமே சொல்லணும் அப்படின்னா எப்படி ஒரே இரவில் ஏகப்பட்ட ஞானம் வருது புத்தருக்கு. இவ்வளோ ஞானம் எப்படிப்பா சொல்கிறது? இன்னொரு பிரச்சனை ஆரம்பமாகும் அவருக்கு. ஐயோ நான் என்லைட் ஆகிருக்கேன் அப்படின்னு இப்போத்த வரைக்கும் எழுபது குருமார்கள்கிட்ட போனேன், இப்போ பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி போயிடுவான் எல்லாருமே. இல்லைப்பா நான் என்லைட்டண்டு நான் அப்படின்னு, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, போய் உட்காரு அங்கே கோயில் முன்னாடி அப்படின்னு சொல்கிற சொல்கிறாரு எல்லாருமே. எப்படிப்பா இவங்களுக்கு சொல்கிறது? துன்பத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா you have to become a enlightened, you have to become a yogi, தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல் சொல்லணும் அப்படின்னா என்னுடைய அனுபவம் எப்படி சொல்லணும் அப்படின்றது அவங்களுக்கே புரியாது புத்தருக்கு. எப்படிப்பா இது சொல்கிறது, இது வேற பிரச்சனை ஆகிருக்கே இப்போது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணும்போது அவங்க நான்கு ஆரிய சத்தியங்கள் அப்படின்றது தான், அதுதான் அவங்களுடைய முதலாவது கருத்து இந்த உலகத்திற்கு. ஃபோர் நோபல் ட்ரூத்ஸ் அப்படின்றது. அந்த நாலாவது ட்ரூத் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த துன்பங்களிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா அஷ்டாங்க யோகம், அதாவது எயிட் பிரின்சிபல்ஸ் சொல்லுவாங்க. அந்த பிரின்சிபல்ஸ் என்ன அப்படின்னா, சரியான தியானம், சரியான வாக்கு, சரியான பேச்சு, இது எல்லாமே ஒரு எயிட் பிரின்சிபல்ஸ் சொல்லுவாங்க. இப்போ நம்ம முன்னாடி யாரோ ஒருத்தர் வந்து ஒரு பெரிய மோட்டிவேட்டர், நல்ல பேச்சாளர் வந்து சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன எப்படி இருக்கும் நமக்கு? உள்ளே இருக்கிற ரத்தம் எல்லாமே பாயில் ஆகும் இல்லையா? ஆ இன்னைக்கு தான் பண்ணுமே, இன்னைக்கு தான் வாங்கிடணுமே, இன்றைக்கே ஷூஸ் வாங்கி இன்றைக்கே ஓடணும் நாம அப்படின்ற மாதிரி எல்லாம் போய் கடைக்கு போய் ஷூ வாங்கி பேண்ட்டு ஷர்ட் எல்லாம் வாங்கிடுவான். இவன் போயிடுவான். அதுக்குள்ளே நாளை காலையில் அலாரம் வருது, ஓடணும் போயிட்டு அதை ஆஃப் பண்ணி திரும்பி தூங்கிடுவாங்க. கரெக்டாக நான் சொல்கிறது. அந்த மாதிரி எல்லாரும் கேட்பாங்க வந்து, அஷ்டாங்க யோகம் எட்டு பாயிண்ட்டு, துன்பம் இதுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்பாங்க. தியானம் செய்யுங்க அப்படின்னா ஆ பண்ணுற சாமி அப்படின்னு சொல்லி உட்காருவோம். புத்தர் அடுத்த நிகழ்ச்சி எங்கே இருக்கோ அங்கே போகும்போது இங்கே இருக்கிறவங்க எல்லாமே காலையில் எழுந்திரிச்ச உடனே டிமோட்டிவேட் ஆவாங்க திரும்பி.
ஒரு பிரச்சனை சால்வ் பண்ண இன்னொரு பிரச்சனை வந்துட்டே இருக்கே, என்ன இதை செய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு வாட்டி என்ன ஆகும், இப்போ ஒரு சமூகத்தில் போகும்போது ஒருத்தருக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ், இன்னொருத்தருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ், இன்னொருத்தருக்கு வந்து சோஷியல் இஷ்யூஸ், இன்னொருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் எது செய்கிறதுக்காக வந்திருக்காங்களோ அதை விட்டு இன்னும் மீதி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது வாழ்க்கையின் மீது கிளாரிட்டி இல்லை. இன்னொருத்தருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இஷ்யூஸ், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, எப்போவுமே சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து I hate myself, I did not like myself, என்ன நான் எனக்கு நானே பிடிக்கல அப்படின்ற செல்ஃப் ஹேட்ரட். இந்த செல்ஃப் ஹேட்ரட் எதுக்காக வருது அப்படின்னா, you are not making friendship with yourself. நம்மக்கிட்ட நமக்கே ஒரு நட்பு அப்படின்றது இல்லாமல் இருந்தால் பக்கத்தில் எல்லாருக்குமே எப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது வராது. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் ஐடென்டிஃபை பண்ணுவோம் புத்தர். அதுக்கு அடுத்தது இங்கே எல்லாமே இந்த சமூகத்தில் எல்லாமே இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆழமாக உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ளே போகும்போது அங்கே எல்லோரும் நிறைய பேர் தியானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க எப்போ எந்திரிப்பாங்களோ பார்க்கலாம், இவங்களுடைய அனுபவங்கள் கேட்கலாம், இவங்களுடைய நிலைமை என்னன்னு சொல்லி பார்த்துட்டு இவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒருத்தர் ஏந்திரிச்சு வருவாங்க, ஒரு யோகி. என்னப்பா உன்னுடைய அனுபவங்கள் அப்படின்னா, என்னத்தான் அனுபவங்கள் சார், உட்கார்ந்த உடனே என் பொண்டாட்டி ஞாபகம் வருது, வியாபாரம் ஞாபகம் வருது, ஆனால் இருக்கிறது காட்டில், ஆனால் நான் அங்கே தான் இருக்கேன், எப்படிப்பா செய்கிறது, ஒன்றுமே பண்ண முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர்கிட்ட கேட்பான். உட்கார்ந்துருக்கே ஒரு பெரிய ஈவில் ஸ்பிரிட்ஸ் எல்லாமே வந்து என்னோடய எனர்ஜி எல்லாமே வாங்கி போகிறதுக்காக நின்று இருக்கான், அவங்க ஜெயிக்கிறது எப்படி அப்படின்றதே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா இந்த பிரச்சனைகள் எல்லாம், தியானம் பண்ணுங்க அப்படின்னா எதுக்கப்பா இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது தெரிஞ்ச இங்கே எதுக்காக வருவேன், நான் வந்திருக்கவே மாட்டேன் இந்த உலகத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன். சரி, இதுக்கு ஏதாவது க ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும், இன்னொரு ஸ்ட்ரக்சர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் ஆரிய சத்தியங்கள், நான்கு ஆரிய சத்தியங்களுக்கு ஃபைனலாக வந்து அஷ்டாங்க யோகம். இது கரெக்டாக கர கடைப்பிடித்தால் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் பிரச்சனை வந்துட்டு இருக்குது அப்படின்னா கரெக்ஷன் வெளியில் பண்ண பண்ணக்கூடாது, உள்ளே பண்ணிக்கணும். அந்த உள்ளே என்ன கரெக்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் பிரம்ம விஹாராஸ்.
நான்கு பிரம்ம விரா விஹாரங்கள் அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய வாட்டி கேட்டிருப்பீங்க. ஆனால் நான் பண்ண ரீசர்ச்சு, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையில் இருந்து அதோட எசன்ஸ் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்ற விஷயம்தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அந்த நான்கு பிரம்ம விஹாராஸ் எது அப்படின்னா எல்லோரும் சொல்லுங்கள். முதலாவது பாயிண்ட்டு மைத்ரி, ரெண்டாவது பாயிண்ட்டு கருணா, மூணாவது பாயிண்ட்டு முதித்தம், நான்காவது பாயிண்ட்டு உபேக்ஷா. மைத்ரி, கருணா, முதித்தம், உபேக்ஷா. ஓகேங்களா? இந்த நான்கு பாயிண்ட்டும் கரெக்டாக நம்ம கடைபிடித்தால் you will become a proper human. எப்போ நீங்கள் ஹியூமன் ஆகிறீங்களோ, அதாவது ஹியூமன் மைண்ட் செட் அப்படின்றது நமக்கு வருதோ, தியானம் என்பது க்ளீனாக அமையும். ஒரு அனிமல் மைண்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தியானம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு அனிமல் மைண்ட், ஒரு மிருகமாக ஒரு மைண்ட் இருந்தால் எப்படி தியானம் அமையும்? அமையாது. ஓகேங்களா? ஸோ மைத்ரி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது யார் கூட? முதல்ல நம்ம கூட நாம் இருக்கணும். ஒருத்தர் யாரோ ஒருத்தர் நல்ல ஒயிட் கலராக க்ளீனாக கூம் பண்ணி நல்லா அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஐயோ நான் அந்த மாதிரி இல்லையே, எப்பா நான் இந்த மாதிரி இருக்கேன். You did not like yourself. Comparison, உங்கள்னு நீங்கள் மற்றவர்களுக்கு கம்பேர் பண்ணி you are disliking yourself. முதல்ல வந்து அந்த புடவாகட்டும், அந்த பேண்ட்டு ஷர்ட் ஆகட்டும், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் ஆகட்டும் பார்த்து நான் அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சின்ன எண்ணம் வந்தால் போதும், அதுவே ஒரு பெரிய லெவலாக்கி ஒரு செல்ஃப் டெஸ்ட்ரக்டிவ் ஹேபிட்டாக மாறிடும். ஃபைனலாக என்ன ஆகும்? என்னோடய வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு வரும்போது உங்களுடைய எண்ணம் எது இருக்குமோ உங்களுடைய வாழ்க்கை அதுதான். எண்ணம் போல் வாழ்க்கை. எனக்கு வேண்டாம் இந்த வாழ்க்கை, எனக்கு வேண்டாம் இந்த வாழ்க்கை, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னும் போது your body will get prepared. நான் போகிறேன், போகிறதுக்காக வாங்க வைரஸ் பாக்டீரியா வந்து உட்காருங்க உள்ள, என்னுடைய கிட்னி சாப்பிடுங்க, என்னுடைய லிவர் சாப்பிடுங்க, வந்து நீங்களே கூப்பிடுறீங்க. I did not like.
They are good, I am not good. அவங்க மாதிரி நான் இருக்கணும். சேம் கண்டிஷன் அவங்க கூட. இவ்வளோ ரெடியாக இருக்கிறேனே, அவன் பாரு எவ்வளோ சிம்பிளாக இருக்குது. தூ, நான் எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த மெர்சிடிஸ் காரில் போகணும் அப்படின்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் வர வராமல் ஓட்டுறதுக்கு தலைவலியாக இருக்குப்பா. அவன் பாரு சைக்கிளில் வந்துட்டான், எவ்வளோ அசால்ட்டாக அப்படியே வந்து உட்காந்துட்டான். அந்த பார்க்கிங் கெடுக்கல, அந்த சின்ன ஸ்க்ராட்சாக இருக்குது, தூக்கமே வராமல் இருக்குது அந்த ஸ்க்ராட்ச்க்காக. இவன் பார்த்து அவனு, அவன் பார்த்து இவனு, யாருக்குமே யாரும் பிடிக்கல. ஸோ ஃபைனலாக என்ன ஆகுது? They are missing friendship out of themselves. அவனுக்கு ஒரு கார் இருக்குது அப்படின்னா அவன் வியாபாரம் பண்ணுறதாகட்டும், அவனோட வேலை பண்ணுறதாகட்டும், அவனுக்கு தேவை, அதுக்காக அவனுக்கு இருக்குது. அவன் அந்த மாதிரி அழகாக ரெடியாகி வந்திருக்கா அப்படின்னா அவன் மீட் பண்ணுற பர்சன்ஸ் அந்த மாதிரி. அவன் அந்த மாதிரி இல்லைன்னா அவனுக்கு மதிப்பு இருக்காது. அந்த மதிப்புக்காக அந்த மாதிரி இருக்கிறான். நாம் ஒரு இயற்கையில் இருக்கிறவங்க, இயற்கையில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு சின்ன துண்டு, ஒரு சின்ன சிம்பிள் ட்ரெஸ்ஸு போட்டு இங்கிருந்து அங்கே போகிறதுக்கு நாம் இங்கிருந்து ஹைதராபாத்தும் போக மாட்டோம், இங்கிருந்து பெரம்பூரும் போக மாட்டோம், இங்கிருந்து அந்த பக்கத்தில் இருக்க கங்காதீஸ்வரன் கோயில் போகிறதுக்கு நமக்கு மர்சிடிஸ் கார் வேணுமா, சைக்கிள் பத்தாதா? அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது my cycle is good for me. நான் இயற்கை மனிதனாக இருக்கும்போது ஐ ஆம் வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டால் you will become a friend of yourself. உங்களை நீங்கள் நல்லா லவ் பண்ணுறீங்க. செல்ஃப் லவ் அப்படின்றது அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுமே. எங்கே செல்ஃப் லவ் அப்படின்றது இருக்குமோ செல்ஃப் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது அங்கே இருக்கும். எங்கே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இருக்குமோ, இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் எதுக்காக சைக்கிளில் இருக்கேன், சைக்கிள் இருக்கேன், என்கிட்ட கார் இல்லை, எதுக்காக இந்த மாதிரி துணி, எதுக்காக இந்த ஊரில், எதுக்காக ஒரு சின்ன குடும்பத்தில் இருக்கேன் அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு மர்சிடிஸ் கார் ஆகட்டும் பிஎம்டபிள்யூ ஆகட்டும் வச்சுருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு புரியாதா? அவங்களோட வியாபாரத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது மேலே ஒரு லோன் இருக்குதோ இஎம்ஐ ஓடுதோ தெரியாது, அவனுக்கு இருக்க வேண்டிய சூழ்நிலை அவனுக்கு இருக்குது. But okay fine, we are not hating him. அவனு புரிஞ்சுக்கிட்டால் அந்த நட்பு அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகும். ஸோ ஒரு ஹியூமன் டு ஹியூமன் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு கூட நாம் ஃப்ரெண்டாக இருக்கணும். இங்கே நம்ம கூட நாம் ஃப்ரெண்ட் அப்படின்னா யார் கூட? என்னுடைய இதயத்து கூடயா, என்னோடய கிட்னி கூடயா, என்னுடைய லிவர் கூடயா, யார் கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்? Your mind should be friend of you. நம்முடைய மைண்டு ஃப்ரெண்டாக இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு ப்ரூஃப் என்ன?
Only positive emotions மட்டுமே நம்ம கூட உருவாக்கப்படும். இது கிடையாது அப்படின்னு சொன்னால் ஓகே, அடுத்தது என்ன, அவ்வளோதான். இது வேணும் அப்படின்னா எப்படி கொண்டு வருவது, அவ்வளோதான். அந்த மாதிரி இருந்தால் your mind is cooperating அப்படின்னு சொல்லி அர்த்தம். இன்னும் உங்களுடைய மைண்டு கோஆப்ரேட்டடாக இருந்தால் you will be the friend of yourself. எப்போ நம்முடைய மைண்டு நம்முடைய ஃப்ரெண்டாக இருக்குமோ புத்தி என்பது ஆரோக்கியமாக இருக்கும். புத்தி என்பது ஆரோக்கியமாக இருக்கும். அன்ஹெல்த்தி திங்கிங் எப்போ வருது அப்படின்னா மைண்ட் ஆஜிடேட்டட் ஆகும்போது மட்டுமே அந்த அன்ஹெல்த்தி திங்கிங் அப்படின்றது வருது. அந்த அன்ஹெல்த்தி திங்கிங் எப்போ வருதோ ஆட்டோமேட்டிக்காக relationship issues, social issues, self destructive habits form ஆகும். எல்லாமே ஃபார்ம் ஆக ஆனதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் வருவாங்க, ஐயா உட்காந்து தியானம் பண்ணு, இருக்கிற பிரச்சனை பத்தாமே நீ வந்து கண்ணை மூடி உட்காரு அப்படின்றியே, உட்காருப்பா முதல்ல அப்படின்னா போயா நான் உட்கார மாட்டேன் போயிடுவேன். இனி எப்படி கம்மியாகுது? இந்த மாதிரி ஞானம் என்பது மிக்க முக்கியம். நம்முடைய மைண்டு கிளியராக இருந்தால் நம்முடைய புத்தி கரெக்டாக வேலை செய்யும். நம்முடைய மைண்ட் அண்ட் இன்டலெக்ட் கரெக்டாக இருந்தால் நம்முடைய எமோஷன்ஸ் பர்ஃபெக்டாக பாசிட்டிவாக இருக்கும். எமோஷன்ஸ் பாசிட்டிவாக இருக்கும்போது நம்முடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் இதுதான் உங்களுடைய வஜ்ராயுதமாக இருக்கும். You can do anything you want. So அதுக்கு மைத்ரி ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொன்னாங்க. உடலுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை தான் கொடுக்கணும். அசைவம் சாப்பிடக்கூடாது, காளான் சாப்பிடக்கூடாது, மொட்டை சாப்பிடக்கூடாது, மைக்ரோவேவ் பயன்படுத்தக்கூடாது. இது basic principles for healthy physical body. இந்த ஃபிசிக்கல் பாடிக்கு தேவையானது நீங்கள் கொடுத்தா this will become friend of you. எப்படி ஃப்ரெண்ட் ஆகுது? இங்கிருந்து எங்கேயோ போகிறோம், ரெண்டு நாள் சாப்பாடு இல்லை, அங்கே வெறும் லிக்விட் தான் சாப்பிட்ணும் அப்படின்னா it will cooperative. இல்லை உடலில் ஒரு பெரிய, எனக்கு அந்த நோய்களோட பேர் தெரியாது, பெரிய பெரிய நோய்கள் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நான் சாப்பிட்ணும்ப்பா அப்படின்னு எங்கேருந்து கொண்டு வருது? அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பாத்ரூம் போகணும்ப்பா நான் அப்படின்னு எ எங்கேருந்து போகிறது? Your body is not cooperating you because you have toxified your body. தேவையில்லாதது தேவையானது எல்லாமே போட்டு மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி நீங்கள் உள்ளே போட்டிருக்கீங்க. So that is not the right way of eating. Cooperate பண்ணல.
ஸோ நம்முடைய பாடி கூட நம்ம ஃப்ரெண்டாக இருக்கணும். நம்முடைய mind should be our friend. நம்முடைய intellect should be our friend. Then இன்னொருத்தர் வருவாங்க, யார் அவர்? ஆன்மா. அப்போ தான் அவன் தரிசனம் கொடுப்பான். அப்போது வரைக்குமே ரஜினிகாந்த் படம், மர்சிடிஸ் பெஞ்சு, இல்லை விஜிபி, இல்லை குவீன்ஸ்லேண்டு, இல்லை சிங்கப்பூர், இப்படி தான் சுற்றிட்டே இருப்போம். இன்னும் அவன் எங்கே அவன் மேலே உட்காந்து அழுவிட்டு இருப்பான். நான் வந்து விஜிபிக்கு போகணுன்னு சொல்லி வரலப்பா, நான் வந்தது இங்கே உட்காந்து தியானம் பண்ணுறதுக்காக, நான் வந்து இங்கே ஏதாவது ஒரு நல்ல அன்னதானம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். விஜிபி ஆல்ரெடி நாலு பிரிவுக்காக நீங்கள் அங்கே தான் இருக்கிறீங்க, திரும்பி அங்கேயே போகிறேன் அப்படின்றியே அவன் சொல்லி அங்கே அந்த ஆன்மா அழுவிட்டு இருப்பான். பாடி, மைண்ட், இன்டலெக்ட் இது மூணுமே பர்ஃபெக்ஷன். உங்களுடைய ஃப்ரெண்ட் ஆயிட்டால் அவன் வருவான். அப்போ இவங்க மூணு பேரும் கேட்குற நிலமையில இருப்பாங்க ஃப்ரெண்ட் அப்படின்னு. அவன் என்ன பண்ணுவான், ஒரு இன்ட்யூஷன் மூலமாக நமக்கு ஒரு மெசேஜ் கொடுப்பான். நான் வந்தது ஒரு பிரமிட் கட்டுறதுக்கு. எங்கிருந்து வந்தது தெரியல இவனுக்கு ஆன்சர், மைண்டுக்கு அப்படியே வந்தது டக்குன்னு. இப்படி எனக்கு வரல, அது பார்த்த உடனே அது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு தெரிஞ்சது. அது பார்த்தா அப்படியே கரெக்டாக இருக்குது, தானாட்டுக்கதே வருது. அந்த வேலை பண்ண ஆரம்பித்தா டக்குன்னு முடியுது. நான் பிரமிட் கட்டுறதுக்காக வந்திருக்கேன். பிரமிட் அப்படின்ற வார்த்தை கேட்ட உடனே இது ஏதோ இருக்குது, யாரப்பா பிரமிடு அப்படின்னு பிரமிட் அப்படின்னு சொல்லி போட்டோன்னா பிஎம்சி வருது. Pyramid Meditation Channel அப்படின்னு சொன்னால் நாம் எங்கிருந்து சர்ச் பண்ணுறோமோ அங்கே கிட்டத்தில் இருக்கிற Pyramid Meditation Channel ஆகட்டும், பிரமிட் மெடிடேஷன் சென்டர் ஆகட்டும் வருது. அந்த யூடியூப் வருது, ஃபேஸ்புக் வருது, எல்லாமே வருது. அதிலிருந்து பார்த்தா ஓ ஹாப்பி சண்டே ஒன்று இருக்குது, அங்கே போனால் பிரமிட் பற்றி தெரியுது அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே வந்து உட்காரோம். That how soul connects us, my dear masters. So be a friend of your body, be a friend of your mind, be a friend of your intellect, and you will realize that you are soul. இந்த மாதிரி இருந்தால் அதுதான் மைத்ரி. ஸோ ஒரு ஹியூமன் டு ஹியூமன் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ண வேண்டியது இந்த நாலு பேர் கூட, மைண்டு, பாடி, இன்டலெக்டு, சோல்.